வணக்கம். பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹபாஸ் ஷெரீஃபுக்கு தற்போது தமது சொந்த நாட்டில் தங்குவதில் எந்த விருப்பமும் காணப்படவில்லை. அவர் பல்வேறு நாடுகளை சுற்றி பயணித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், தமது சொந்த நாட்டுக்கு திரும்பி வந்தால் ஒரு பெரிய சிக்கல் அவருக்காக அங்கு காத்திருக்கிறது. அங்கு இராணுவ தளபதி என்று சொல்லப்படும் பயங்கரவாதியான asim muir ஒரு காகிதத்தை கையில் பிடித்தவாறு நிற்கிறான். அவனுக்கு பிரதமரின் ஒரே ஒரு கையெழுத்து இப்போது தேவைப்படுகிறது. அதாவது பாகிஸ்தான் பிரதமர் வந்து ஒரு காகிதத்தில் கையொப்பம் இட்டுக் கொடுத்தால் அசிம் முனீருக்கு ஆயுள் காலம் முழுவதும் ஏராளமான அதிகாரங்களும் சில சிறப்பு அதிகாரங்களும் கிடைக்கும். சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் எனும் ஒரு புதிய பதவியை பாகிஸ்தானில் asim muir இப்போது முன்வைத்துள்ளான். அந்த பதவியில் அவன் அமர வேண்டுமென்றால் பிரதமரின் ஆசீர்வாதம் தற்போதைக்கு தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் asim muir காத்திருக்கிறான். ஆனால் பிரதமர் ஷெஹபாஸ் ஷெரீப் பாகிஸ்தானுக்கு திரும்பாமல் லண்டனிலும் பல்வேறு இடங்களிலும் சுற்றி கொண்டே இருக்கிறார். சில அறிக்கைகளின்படி அவர் வேண்டுமென்றே பாகிஸ்தானுக்கு வராமல் இருப்பதாக கூறப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தான் அதன் 27வது அரசியலமைப்பு திருத்தத்தை நிறைவேற்றியது. அதன் மூலம் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் என்ற ஒரு புதிய முறை கொண்டு வரப்பட்டது. இந்தியாவின் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் போல பாகிஸ்தானில் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் என்ற பதவியாகும் அது. ஆனால் அங்கு அந்த பதவிக்கு அதிக அதிகாரங்கள் கிடைக்கும் வகையில் அது வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ராணுவ தலைவர் போன்ற படைத்துறை பதவிகளில் இருக்கும் நபர்களுக்கான 3 ஆண்டு பதவிக்காலத்தை 5 ஆண்டுகளாக உயர்த்துவதற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் 5 நட்சத்திர ரேங்க் உள்ள அதிகாரிகளுக்கு ஆயுள் காலம் முழுவதும் சட்டப்பூர்வ நீதிநிலை பாதுகாப்பு கிடைக்கும் நிலையும் அதன் மூலம் உருவாகியுள்ளது. எனவே அசிம் முனீருக்கு சட்டப்பூர்வ நீதிநிலை பாதுகாப்பு ஆயுள் காலம் முழுவதும் கிடைக்கும். இத்தகைய பல புதிய சீர்திருத்தங்கள் பாகிஸ்தானில் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த சீர்திருத்தங்கள் அனைத்தையும் asim muir துப்பாக்கி முனையில் பாகிஸ்தான் பிரதமரையும் அவரது சகாக்களையும் நிறுத்தி செய்வித்திருக்கவே வாய்ப்புள்ளது. ஆனால் கடந்த நவம்பர் 29ஆம் தேதியோடு முன்னர் இருந்த சட்டத்தின்படி அசிம் முனீரின் 3 ஆண்டு பதவிக்காலம் முடிவடைந்துவிட்டது. தொடர்ந்து அவனுக்கு அதிகாரப்பூர்வமாக பதவியில் தொடர வேண்டுமென்றால் பிரதமர் திரும்பி வந்து தேவையான காகிதங்கள் அனைத்திலும் கையொப்பமிட்டு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். எப்போதும் பல விஷயங்கள் பொதுமக்கள் பார்வைக்கு அங்கு வரவே இல்லை. மேலும் அவர் திரும்பி வந்தால் மட்டுமே சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் என்ற அந்த பதவிக்கு அசிம் முனீரை கொண்டு வந்து அமர்த்தவும் முடியும். உண்மையில் இப்போது பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஒரு தலைவர் இல்லை என்றே கூறலாம். அங்கு சட்டம் நிறைவேற்றப்பட்டதென்று சொல்லப்பட்டாலும் அது நடைமுறைக்கு கொண்டு வரப்படவில்லை இன்னும். அதற்கு பாகிஸ்தானின் பிரதமர் பாகிஸ்தானுக்கு திரும்பி வர வேண்டிய அவசியம் உள்ளது. அவரோ ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் மற்றொரு நாட்டிற்கு போய்கொண்டிருக்கிறார். அசிம் முனீருக்கு அந்த பதவிகள் வழங்குவதை வேண்டுமென்றே அவர் தாமதப்படுத்துவதற்கான சாத்தியம்தான் உள்ளது. முன்னதாக ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதிகள் அசிம் முனீருக்கு வரம்பற்ற அதிகாரத்தை வழங்குவதை பாகிஸ்தான் அரசு தவிர்க்க வேண்டும், இல்லையெனில் அங்கு ஜனநாயகம் அழிந்துவிடும், இப்போதுள்ள நிலை இருக்காது, ஒரு பெரிய இராணுவ புரட்சிக்கு அது வழிவகுக்கும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தனர். ஆனால் அதிகாரப்பூர்வமாக பாகிஸ்தான் அதை மறுத்து, எங்கள் இறையாண்மையில் யாரும் தலையிடக்கூடாது, இது ஒரு இறையாண்மை உள்ள நாடு, எங்கள் விஷயங்களை நாங்களே பார்த்துக் கொள்வோம் என்று பதிலளித்தது. ஆனால் பாகிஸ்தான் பிரதமருக்கு அசிம் முனீரை அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நிலையில் அமர்த்த வேண்டும் என்ற எந்த விருப்பமும் இல்லை. ஏனெனில் அவ்வாறு செய்துவிட்டால் இப்போதுள்ள அந்த சிறிய அளவு மதிப்பும் கூட பாகிஸ்தான் பிரதமருக்கு நிச்சயம் இருக்காது. மொத்தத்தில் பாகிஸ்தான் ஒரு ஆட்சி நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. ஆனால் asim muir போன்ற ஒருவனுக்கு எதிராக எத்தனை நாட்கள் பாகிஸ்தான் பிரதமரால் நின்று போராட முடியும்? எத்தனை நாட்கள் அவர் லண்டனிலேயே தங்க முடியும்? அவர் திரும்பி வந்துதான் ஆக வேண்டும். இல்லையெனில் இம்ரான்கானின் நிலைதான் அவருக்கும் ஏற்படும். அசிம் முனீரின் விருப்பத்திற்கு இணங்கி கொடுப்பதை தவிர தற்போது பாகிஸ்தான் பிரதமருக்கு வேறு வழி ஏதும் இல்லை. எப்படியாயினும் அவர் சில நாட்கள் தாமதமாகினாலும் திரும்பி வந்து அசிம் முனீரை சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் என்ற அந்த தலைமை பதவிக்கு அமர்த்தி மேலும் சக்தி வாய்ந்தவனாக அவனை ஆக்குவதற்கான சாத்தியம்தான் அதிகம் உள்ளது. வேறு ஏதேனும் அதிசயங்கள் நடந்தால்தான் அது நடக்காமல் இருக்க வாய்ப்புள்ளது. ஜெய்ஹிந்த்.